ஜாம்பவானாக போற்றப்படும் மதிப்பிற்குரிய kbalachander அவர்களின் தொண்ணூற்றி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவர்களின் ரசிகர் மன்றத்தின் சார்பிலே அவரை நினைவு கூர்ந்து இன்றைக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு முதல் நிகழ்ச்சியாக இங்கே மறந்து விடுவது மக்களின் பண்பு, அதை நினைவுபடுத்துவது நம்முடைய கடமை என்ற நோக்கிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அவர் நினைவை போற்றும் வகையிலே இன்றைய இளைஞர்களும் kbalachander என்று படிக்கும்பொழுது அவர் யார் என்று அவரை பற்றி அறிந்து கொள்ளும் வகையிலும் இந்த இடத்திலே, அதுவும் மயிலை தொகுதியிலே அவர் நினைவாக ஒரு பூங்கா பெயரிலே இங்கே அமைக்கப்பட்டு கடந்த வருடம் திறந்து வைக்கப்பட்டது. அந்த வரிசையிலே அவருடைய நினைவை போற்றும் வகையிலே இந்த பிறந்த நாளிலே அவருக்கு மரியாதை செலுத்தியிருக்கிறோம். எல்லாம் ஒன்று சேர்ந்து அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சினிமா துறையிலே முதன் முதலிலே பெண்களை சமூகத்திலே எப்படியெல்லாம் மறைந்து வாழ்கிறார்கள் என்பதை வெளிக்கொண்டு வந்த ஒரு மாமனிதர்.
இன்றைக்கு உள்ள ஜாம்பவான்கள் நடிகர்கள் ரஜினி, கமல் இவர்களை அறிமுகப்படுத்தியவர். இன்னும் சொல்லப்போனால் சினிமா துறையிலே சினிமாவை விட்டு சிறு திரை, சின்ன திரை வரும்பொழுது கூட அதிலையும் கோலோச்சி இன்றைக்கு அந்த கலை உலகிலே தடம் பதித்தவர். அவருடைய பிறந்த நாளிலே அவருக்கு மரியாதையும் செலுத்துவதிலே மயிலை பகுதி தொகுதி எம்எல்ஏ என்ற முறையிலே பெருமை அடைகிறோம். குறிப்பாக அவருடைய ரசிகர் மன்றத்தினருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரதியார் எப்படி தன்னுடைய கவிதைகளால் புரட்சி செய்தாரோ அதே போல் திரையுலகில் பெண்களுக்காக, பெண் உரிமைக்காக புரட்சி செய்த மாபெரும் மகான் kbalachander ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் நம்ம இங்கே நின்றுட்டு இருக்கக்கூடிய இடம் கொடுத்தது வந்து மாண்புமிகு தமிழக முழு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களால் இந்த தீவுக்கு ஐயாவினுடைய பெயர் சூட்டப்பட்டது. அது மட்டுமல்லாமல் kbalachander ஐயாவினுடைய புகழை பரப்புவதற்காக பூவிலங்கு மோகன் ஐயா, அதுக்கப்புறம் கவிதாலயா பாபு அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை வந்து அவருடைய பிறந்த நாள் மற்றும் வீர வணக்க நாள். ஏன் வீர வணக்க நாள்னு சொல்கிறேன்னா, அவர் அந்த அளவுக்கு தமிழக திரையுலகில் புரட்சி செய்தவர். இன்று மகானாக உயர்ந்த நட்சத்திரமாக சொல்லக்கூடிய திரு ரஜினிகாந்த், திரு கமலஹாசன் போன்றவர்களை இயக்கியது மட்டுமல்ல, அவர்களுக்கு தொழில் சொல்லிக் கொடுத்த குருவாகவும் இருக்கார். அப்பேற்பட்ட குருவினுடைய பிறந்த நாள் மற்றும் அவருடைய வீர வணக்க நாள் அன்று இந்த இயக்கம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறது. அனாதை ஆசிரமத்துக்கு சென்று உணவளிப்பது, ஏழை எளிய மக்களுக்கு வந்து ந நலத்திட்ட உதவி செய்வது போன்றவற்றை பத்து ஆண்டுகளாக செய்து வருகிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றும் முழு இன்று நாள் முழுவதும் நலத்திட்டங்கள் ஐயாவினுடைய பெயரால் நடைபெறுகிறது என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இது சென்னை கார்ப்பரேஷன் முழுமையாக இது மன்றத்தில் நிறைவேற்றி இங்கே வந்து கே பாலச்சந்தருக்கு ஒரு வளைவு வைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் மன்றத்தில் முடிவாச்சு. ராதாகிருஷ்ண சா ராதாகிருஷ்ண சார் இருக்கும் பொழுது, கமிஷனர் இருக்கும் பொழுது முடிவாச்சு. முடிவான விஷயம் அமலுக்கு வந்தது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் இங்கே பிறந்த நாளுக்கு இங்கே அஞ்சலி செலுத்த இந்த ரசிகர் மன்றத்தோடு நாங்களும் வந்திருக்கிறோம் அப்படின்னும் பொழுது பெருமையான விஷயமா இருக்குது. அதுவும் என் வார்டில் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து இதுக்கு வந்து நம்ம நினைவு நாளும் அஞ்சு பிறந்த நாளையும் கொண்டாடுவது மிக சிறந்த விஷயமாக மாறும். எனக்கு முன்னாடி பேசிய ரசிகர் சொன்ன மாதிரி இந்த பெண்ணுரிமைக்காகவும் இந்த சினிமாவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகவும் அவர் செயல்படுத்திய விதங்கள், அனுபவங்கள் இன்றைக்கும் படிப்பினையாக இருக்கிறது. அது நம்ம வார்டில் அவருக்கு ஒரு நினைவு இடம் வந்து ஒரு பார்க்காக அமைஞ்சிருக்கிறது மிகப்பெரிய பெருமை.
அவர் வாழ்ந்த ஏரியாவிலேயே இது அமைஞ்சிருக்கிறது இன்னும் சிறந்த விஷயமா இருக்குது. அதுவும் நான் என்னோட ஃபீல்டுக்குள்ளே இது இருக்கிறது இன்னும் பெருமையாக எனக்கு வந்து இருக்குன்னு சொல்லி நான் kbalachander புகழ் வாழ்க என்று சொல்லி நான் முடித்துக்கொள்கின்றேன்.
கே kbalachander ரசிகர்கள் சங்கம்,
One twenty three ward councillor M Saraswathi.
என் பேர் கோவிந்தராஜன். நான் வந்து ஐயாக்கிட்ட வந்து இருபத்து எண்பத்தெட்டில் வந்து சேர்ந்தேன். இது வரைக்கும் வந்து நான் வந்து ஒரு இருபத்தாறு வருஷமாக அவர் கூட வாழ்ந்துகிட்ருக்கேன். அவரோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வரைக்கும் இருந்ததில் ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. பாலச்சந்தர் ரசிகர் நண்பன் ரசிகர் ரசிகரன்
பாலச்சந்தர்கள் பாலச்சந்தர் ரசிகர்கள் சங்கம்.
பாலச்சந்தர் ரசிகர்கள் சங்கமாக இங்கே கண்டினியூவாக பண்ணிட்டு வராங்க ஒரு பத்து வருஷமாக. அதில் வந்து பாபு சாரும் மோகன் சாரும் இருக்கிறாங்க. அதில் இதில் உங்களை ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. நான் அவங்க இன்னமும் திருப்பி அவங்க கூட தான் நான் இருந்துகிட்ருக்கிறேன். அப்புறம் என்ன பண்ணுறது, பேச்சு வரல.
பாலச்சந்தர் சாரை பத்தி நினைவுகள் வந்து ஏதாவது ஒன்று.
ஆ அவங்க கூட மறக்க முடியாத ஒன்றும் இல்லை. அவங்க கூட எங்கே வெளியூர் போனாலும் நான் அவர் கூட தான் போயிட்டுருப்போம். எந்த ஒரு ஃப ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நான் தான் கூட இருப்பேன், நான் தான் இருப்பேன். நானும் மோ மோகனும் இருப்போம். அதே சமயத்தில் வந்து எங்கே வெளியூர் போனாலும் சரி, அவங்க சொந்தக்காரங்க போனாலும் சரி, நான் தான் கூட இருப்பேன். அவங்க வீட்டில் ஒருத்தவனா நான் வந்து இருந்துகிட்டு இருக்கிறேன்.
அவர் வந்து ஷூட்டிங்க்கு வர்றப்போ அவரோட அவர் ஷூட்டிங்க்கு வரும்போதும் சரி, எங்கே போகும்போதும் சரி, அவர் எத்தனை மணிக்கு கிளம்புவார், அந்த ஷூட்டிங் டைமுக்கு எப்படி அவர் வருவார், அதை மட்டும் நீங்கள்
ஆ அவருடைய ஆ அவருடைய வந்து ஷூட்டிங் டைம் பஞ்சுவல் டைம் எட்டே எட்டே காலுன்னா எட்டே கால்லாம் கரெக்டாக நிற்கணும்.
இங்கே பார்த்து பேசுங்க.
கரெக்டாக ஒம்பது மணிக்கு ஷார்ப்பாக ஷூட்டிங்கில் இருப்பார். அந்த அளவுக்கு பஞ்சுவலாக இருப்பார். ஒரு நிமிஷம் கூட லேட்டாக இருக்க மாட்டார். கரெக்டாக ஆர்டிஸ்ட் வராங்களோ இல்லையோ, கரெக்டாக அந்த நேரத்தில் கரெக்டாக போய் ஒம்பது மணி நின்றுவார். ஒம்போதே கால் ஒம்பதரைக்கெல்லாம் ஷார்ட் வச்சுருவார். அந்த அளவுக்கு வந்து கரெக்ட் பர்ஃபெக்டாக இருப்பார் டயத்தில். டயத்தை வந்து அவர் மிஞ்சிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அவர் தான் மிலிட்ரி.
அதே மாதிரி கேபி சார் வந்து ஒரு விஷயத்தை பற்றி பாராட்டணும்னு சொன்னால் வண்டியில் போகும்போது கூட பாராட்டு அவங்கள பற்றி பாராட்டிக்கிட்டே தான் போவார் அப்படின்னு நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையா என்னன்றது நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம், உண்மைண்ணே. யாராவது வந்து பாராட்டுனாக்கா அவங்க நல்லது பண்ணிட்டாங்க, பர்ஃபெக்டாக இருந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து கடைசி வரைக்கும் பாராட்டி பேசுவார், ஃபோன் பண்ணியும் பேசுவார். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுவார். அந்த விஷயத்தில் வந்து ஒன்றும் இல்லை, நானும் மோகனும் போகும்போது கூட சரி, ஆனால் அவரை வந்து ரொம்ப விஷயம் ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஈர்ப்பாக இருப்பார் அவர் டைரக்டர்.
ரொம்ப நன்றி கோவிந்தராஜனே. சார் தான் வந்து கேபி சார்கிட்ட வந்து அவருடைய கடைசி காலம் வரைக்கும் அவருடைய வண்டி வந்து இவர் தான் ஓட்டிக்கிட்டு இருந்தார். இன்னமும் வந்து மேடம் புஷ்பா கந்தசாமி மேடம் அவங்க ஃபேமிலிக்கு வந்து சார் தான் இன்னும் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷம் இவரோடு நான் பேசுறது இன்னைக்கு. நன்றி.